ஹலோ, என்ன செல்லம், பேச முடியலையா? தூங்கிட்டியா?
இல்லைங்க, நானும் முடிஞ்ச அளவுக்கு பேசணுங்க, ஆனால் முடியல. உங்கள் மேலே வச்சிருக்கலாம் உண்மைதாங்க, அதை ஏங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க?
அப்படிங்களா? இதுக்கு முன்னாடி பேசின அஞ்சு பேர் கூட இதே டைலாக் தான் பேசினாங்க. சோ என் பின்னாடி சுத்துறதை விட்டுட்டு போய் வேலையை பாரு. Good bye.
டேய் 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 டேய், நீ கொடுத்த முத்தத்துக்கு முகத்துல என்னத்தை பத்தி கழுவுறதுன்னு தெரியல.
ஐயா அப்படியே ஆளுன்னு
மறுபடியுமா எர்ரா பேக்க எர்ரா. டேய்,
ஹீரோவே அடிக்கிறடா போட.
அத மக்கள் சொல்லணும்டா.
டேய் டேய் மச்சான்.
டேய் டேய் என்னடா?
Super figure, ice cream colour, அடுப்பு கறி நானு, நீ பென்ஸ் காரு, நான் கூவாறு. திரும்பி என்ன பாரு, உன் முட்டை கண்ணு வச்சு என்ன முட்டி சாய்க்காத, மூச்சு பேச்சு இல்லாம ஆயிடுண்டி. முத்து பல்லு அழகியே யாரடி நீ மோகினி, யாரடி நீ, யாரடி நீ மோகினி, யாரடி நீ, யாரடி நீ மோகினி, யாரடி நீ, யாரடி நீ மோகினி. உன்னை பார்த்து என் இதயம் உடையுதடி. அடுப்பு கறி இப்போ ஐஸ்கிரீம் கேக்குதடி, கொடி மெல்ல.
யாரடி நீ, யாரடி நீ மோகினி, யாரடி நீ, யாரடி நீ மோகினி.
எப்போ ஆறு மாசமா இப்படி தான் சொல்லிட்டு இருக்க, ஆனால் லவ் சொல்ல மாட்டேங்கிற.
ஏன் சொல்லாமல் என்ன பண்ணுவாங்க? சொல்லாமல் என்ன பண்ண போகிறாங்களா?
அப்புறம் மாப்பிள்ள நாலு நாளாக ஊரில் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
அப்போ ஒரு சம்பவம் சம்பவம் நடந்துச்சு தெரியுமா?
என்ன சம்பவம்?
டேய் இப்போ ஒரு அபசகனம் வரும், நீ ஏ பாரு,
சுகுணமா?
அங்க பாரு, கருப்பா ஒரு நாள் தெரியுதா?
ம்.
வந்துட்டான்டா நம்ம ஆளு.
டேய் இவெல்லாம் ஒரு ஆளாடா.
டேய் கருப்பு தான்டா அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரு. நான் போக மாட்டேன், முடியாதுடா, என்னால முடியாதுடா.
டேய் ப்ளீஸ் மாப்பிள்ள, சொன்னா கேளுடா. டேய் எனக்கு எப்படியோ காயத்ரி லவ் சொல்லிடுறா. டேய் ப்ளீஸ் ப்ளீஸ், கண்டிப்பாக லவ் சொல்லிடுறேன்டா காயத்ரிட்ட.
ஏய் ஏய் ஏய்
ப்ளீஸ் மச்சான். டேய் சொன்னா புரிஞ்சுக்கூட போடா.
சரி Okay okay.
Hi ji, hello, how are you sir?
ஏய்
கண்டுக்கவே மாட்டேங்கிறான் குரலா குரங்கு.
ஏய் कौन है तुम के? आ
டேய் அவன் இந்தியெல்லாம் பேசுறான்டா, என்னன்னு தெரியல, ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது.
இந்தியா.
ओ ये दिल में के दिल वाले
ம், ஒருவேளை அவன் குடும்பத்து பேர்லான்னு சொல்றானோ?
ओ ए ओ ओ दो रुपया क्या कंप्यूटर सामरानी साइज तुम प्यार का दिल वाले आई
மேரா ஃப்ரெண்டுக்கா லடுக்கிக்கா லவ்க்கா கிளம்புடா டேய். ஹே ஹே, நான் கம்ப்யூட்டர் சாமியா? டேய் கிளம்புடா டேய். ஐயோ எப்படி பேசினா நம்ம ரூட்டு வர மாட்டேங்கிறானே. ஐயோ டே வர டைம் ஆச்சுடா, கிளம்புடா டேய்.
ah
டேய் அவர் வந்துட்டா டேய், கிளம்புடா டேய்.
hey man, my lover coming.
டேய் படம் போட்டதுலேருந்து அவன் முகத்தில் ஒரே ரியாக்ஷன் தானா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ புது புது ரியாக்ஷனை காட்டி என் வாழ்க்கையை கெடுத்துடா, கிளம்புடா டேய்.
டேய் என் பட்டு ரோசாவுக்கு கையில ரோஸ் கொடுத்தா வாடி போயிருந்தாண்டா, முதுகுல ஊட்டி ரோஸை குத்தி வச்சிருக்கேன். ஏ ஏ ஏ ஏ ஏ
அடிங்கொய்யால கருங்குரங்க போடா டேய், அடிச்சிருவேன்டா, ஓடி போயிரு. நிறுத்து, தமிழ் தெரியுமில்ல வெண்ண, அப்புறம் என்ன இந்தியில பேசுற?
ஏய் ஏய் மேரா பப்பா கிங் காங், மேரா மம்மி யாங் காங்.
ஹே பார்த்தாலே தெரியுது மகர கட்டைய, நீ கிங்காங் வம்சாவளின்னு.
ஏய் என்ன பியாவ்,
டேய் என்ன சொன்னாலும் செய்யறேன்டா பேரழகனே.
என்ன சொன்னாலும் பண்றியா?
பண்றேன்டா, என்னடா பண்ணணும் என்னன்னு சொல்லு.
ஏய் என்ன சொன்னாலும் உன்னால பண்ண முடியுமா? அப்பனா ஒரு போண்டாவும் டீயும் வாங்கி தரியா? முடியாதுடா, முடியாது. அந்த ஃபிகர் எனக்கு தான். அந்த ஃபிகரு எனக்கு தாண்டா, எனக்கு தாண்டா, எனக்கு தான். அந்த ஃபிகரு எனக்கு தாண்டா.
இந்தாடா எச்சக்குடி நாயே, போடா பத்து டீ வாங்கி குடி, இந்த பக்கமே வராத, மரியாதை ஓடி போயிரு.
ஏ ஆ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்திருந்தா ஓடி போயிருப்பேன்ல.
போடா நாயே, இங்கே முட்டிட்டு செத்து போயிரு.
இனிமேல் இந்த பக்கம் வந்தா கொன்னே போடு, மரியாதை ஓடி போயிரு. இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது. அடி கருவாப்பையில இந்த பக்கமே வரக்கூடாது, ஓடி போயிரு.
முத்தியெல்லாம் காட்டுறானடா. ஐயோ
மூதேவி பூவை முதுகுல குத்தி வச்சிருக்கு. மாப்பிள்ள ரூட் கிளியர் மாப்பிள்ள, நாங்கெல்லாம் போய் நடக்காம இருக்குமா?
மச்சான் ரொம்ப தேங்க்ஸ்டா. காம்படிஷன் இல்லைனாலே நம்மளையெல்லாம் காயத்ரி லவ் பண்ண மாட்டா.
வாடா வாடா வாடா, ஐஸ்கிரீம் உனக்கு தாண்டா.
காம்படிஷன் வேற ஏடா இதுல.
ஐஸ்கிரீம் பொண்ணு வர்றா, முட்டை கண்ணை வச்சுக்கிட்டு ரோட்டுல நடந்து வர்றா. நான் இருக்கும் பாதை பார்த்து உன்கிட்ட காதல் சொல்ல போறேன்டி. உனக்கு நான் என்ன கொடுக்க போறேன்டி? அன்பே நீதான் எந்தன் காதல். அன்பே நீதான் எந்தன் காதல்.
ஆறு மாசமா பார்த்துட்டு தானே இருக்கு. அப்படி சொல்றா சொல்றா, போடா போடா.
லவ்ல பொறுமையாக தானே மச்சான் இருக்கணும், அவசரப்படக்கூடாது.
ஆமா ஆமா, உன்னோட பொறுமைக்கு கிங்காங் வம்சாவளியா கொண்டாந்துருவான். போடா டேய், போடா போடா.
Excuse me,
உன்னை தான் கூப்பிடுறாங்க.
என்ன
I love யூங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? மணி பிளான்ட்டுங்க. வீட்டில் எல்லாரும் பணம் அதிகமாக வளரணும்னு வளர்ப்பாங்களே, நான் என் லவ் பிளான்ட்டாக வளர்த்துட்ருக்கேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட கொடுக்கலான்னு செடியாக வாங்கினேன். இவ்வளோ நாள் கொடுக்காமே இருந்து அது இப்போது மரமாகவே வளர்ந்துடுச்சுங்க.
உன் கூட பழகின பாவது கேபிள் வயர்லாம் தூக்க விட்டியேடா.
I love யூங்க.
போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு.
காயத்ரி ப்ளீஸுங்க, ஆறு மாதமாக சுற்றுறேன், இப்படி சொன்னால் எப்படிங்க?
Nine eight four zero
என்னங்க?
அட மூதேவி, போன் நம்பர் தர அது கூட தெரியலையா?
என்னோட நம்பர்
ஓ சொல்லுங்க.
nine eight four zero triple eight two one two. Night eleven fifty ஃபைவ்க்கு எனக்கு கால் பண்ணுங்க.
சரிங்க,
ஆறு மாசமா என் பின்னாடி சுத்துறேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னீங்கல்ல, பார்க்கலாம் என்ன பண்றீங்கன்னு.
thank you. மகிழ்ச்சிடா, லவ் சொல்லிட்டோம்ல. இன்னைக்கு உனக்கு பார்ட்டி வச்சு வாடா.
எனக்கு தாண்டா மகிழ்ச்சி, வாடா.
காயத்ரி, எல்லா பசங்கிட்டையும் பண்ணுற மாதிரி இவங்கிட்டையும் பண்ணாதடி.
அவனை பத்தி எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறியா?
நாமளும் ஆறு மாசமா பார்த்துட்டு தாண்டி இருக்கோம். அவன் ஒன்றும் அப்படி தப்பான பையனா தெரியலடி.
பசங்களை பத்தி எனக்கு தெரியும், நீ என்கிட்ட எதுவும் சொல்லாதப்பா.
இல்லடி.
மச்சான் மச்சான் டேய் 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 ஒரு நிமிஷம் எந்திரா டே. டேய் இங்கே பாடுறா டே. டேய் டேய் பாடுறா, ஃபோனுக்கு வாட்சுக்கு ரெண்டு நிமிஷம் ஸ்லோவாக ஓடுதுடா டே.
என்னடா
எது கரெக்ட் டைம்னு பாடுறா டே.
இந்தா போய் தொலை. அப்போ இவங்க லவ் பண்ண நம்ம தூக்கத்தை கெடுக்குறாங்க.
Thanks சொல்ல.
ம்
ஏண்டா உனக்கு சூடு சொரணையே இல்லையா? திட்டுன, செருப்பால் அடிச்ச, இதோ இன்னைக்கும் வாங்கினல, திரும்பவும் வந்து கேக்குற?
உனக்கு கல்யாணம் ஆனா கூட வந்து சொல்லுவேன் I love you.
யாரு
நேரங்காலமே இல்லை எனக்கு.
ஏங்க யாருன்னு தெரியலையா? ஐயோ நான் தாங்க ஆறு மாதம் உங்கள் பின்னாடி சுற்றுறேன்.
ம் நடுராத்திரியாடா பேசிக்கிட்டு இருப்பீங்க ஒரு மனுஷனை தூங்க விடாம.
காலையில் கூட நம்பர் வாங்கினேனேங்க.
நீங்களா? சொல்லுங்க.
அப்புறம் ஏதோ போட்டிலாம் இருக்குது அப்படின்னு என்னமோ சொன்னீங்களே, அது என்னன்னு சொன்னீங்கன்னா நான் ரெடி ஆகிடுவேன்.
பரவாயில்லையே, ரொம்ப லவ் பண்ற போல. ஓகே, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க.
என்னது?
இப்போ டைம் லெவன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆகுது.
ம்
இதே மாதிரி நாளைக்கு நைட் லெவன் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீ என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்.
ஏங்க ஆறு மாதம் உங்கள் பின்னாடியே சுற்றி லவ் பண்ணியிருக்கேன். உங்க கூட பேசணும்னு எனக்கு பிடிக்காம எப்போ போகுது? ஒரு நாள் என்னங்க, எவ்வளோ நாள் வேணால் பேசுகிறேங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ஹலோ, அதில் ஒரு கண்டிஷன் இருக்கு.
அதில் ஒரு கண்டிஷனா? சொல்லுங்க.
இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நான் ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட பேச மாட்டேன். நீங்க மட்டும்தான் பேசிட்டு இருக்கணும்.
வச்சாலா ஆப்பு ஓவாயாலே அவளை வேணான்னு சொல்றாங்க தாண்டா மாப்பிள்ள இந்த போட்டியே வச்சிருக்கா. அவ வச்சிருக்க முட்டை கண்ணுக்கு ஒரு நாள் என்னடா ஒன்பது நாள் வரையும் தூங்காம இருப்பா. உன்னால முடியுமா? பேசாம மூடிட்டு வந்து தூங்குறா. டேய் டேய் இன்னைக்கு ஒருத்தர் டிராப் ஆகிறான், நாளைக்கு ஒருத்தர் பிக்கப் ஆகிறான்னு அர்த்தம். மூடிட்டு வந்து படுறா டேய். இந்த மாதிரி போட்டியெல்லாம் மாலில் உட்காந்து யோசிப்பழுவ போல.
சரி, பேச முடியலன்னா ஃபோனை வச்சிருங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
கண்டிப்பாக என்னால் பேச முடியுங்க, சரிங்களா? மற்ற பசங்களை மாதிரி என்ன நினைக்காதீங்க.
ஓகே, அப்ப பேசுங்க.
ஹலோ,
பேசு பேசு. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தானே இந்த ஃபோன் வாங்கி வச்சிருக்க.
பேச சொல்லிட்டீங்களா? பேசிகிட்ருக்கேன்.
ம்
ஆ எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு என்ன பண்ணுவான்? வேலையே தான்.
ம் சரி சரிங்க. அவன் அப்படி தான் நம்ம போய் தான்
டேய், நைட்டு ஃபுல்லாக தூங்க விளையாடா நீ?
அதான் நம்மளுக்கு சந்தோஷம். அவங்க கிடக்குறாங்க, நம்மளை பற்றி கலாய்க்கிறதா அவனுக்கு வேலை.
உண்மையை சொல்லு, தூங்கி தூங்கி எந்திரிச்சு தானே பேசிகிட்டு இருக்க.
அவன் யாரும் லவ் பண்ணல, நான் லவ் மேலே இருக்க போகிறான். இப்படியே தான் எப்போ பார்த்தா ஏதாவது ஒன்று பேசிட்டு நீ எதாவது பண்ணுறா செய்டா அப்படின்ட்டு இருக்கான்.
இவன்கிட்ட பேசுனா பைத்தியம் பிடிச்சிரும்.
பார்க்கலாம், நம்ம வேலைக்கு வேலைக்காகாது அப்படின்ட்டு போயிட்டு இருக்கான்.
ம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
ம் அவன் எங்கே இருந்தாலும்
வாயா போயா வழி கேக்குதா?
இருக்கிறாங்க.
கரிமாக்க ஃப்ரெஷ்ஷு தூக்கி போட்டு போகிறான் பாரு.
ம் தனியாக பேசணுன்னா பேசணும், ஸ்ட்ரெஸ். ம் போட்டோ தான் ஆமாங்க ஆமாங்க, நான் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தங்கம், நான் லைனில் தான்டா இருக்கேன், லைனில் தான்டா இருக்கேன். சார்ஜ் சார்ஜ் இல்லை, அதான் ஹெட்செட் கொடுத்து பேசுகிறேன். தங்கம் தங்கம் நான் இருக்கேன்டா. ஆ ம்
இந்த வயர் இங்கிட்டு போய்கிட்டு இருக்கு, அந்த வயர் அங்கிட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த முதல் எங்கே போய் தொலைப்புன்னு தெரியல.
ம் அப்படிதான், எப்படியோ இந்த ஹெல்ப்பாவது நமக்காக பண்ணுறானே, அது வரைக்கும் நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதான்.
என்னமோ பண்ணி தொலைங்கடா.
அவனை நினச்சி
மாப்பிள்ளை சாப்பிட்றியாடா?
ஆ ஆ ஆ ஆ நமக்கு சாப்பாடா முக்கியம், லவ் தான் முக்கியம்.
டேய் லவ் போயிருந்தா லவ் போயிருந்தா லவ் போயிருந்தா. அவன் அவன் காதலுக்காக எதை தியாகம் பண்றான் மாப்பிள்ள. நீ குளிக்காம சாப்பிடாம தூங்காம பேசிட்டு இருக்கேன் மாப்பிள்ள.
நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்.
நினைச்சா பெருமையா இருக்கு மாப்பிள்ள.
டைம் வேற ஆச்சு, பார்க்கலாம் இந்த பையன் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிச்சிருக்கான்னு.
பார்க்கலாங்க. ஒரு நாள் பேசுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேங்க. ட்ரை பண்ணி எப்படியாவது பேசிட்டே தான் இருப்பேன். அதை விட நான் ஸ்டாப் பண்ணிடுவேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அந்த டயத்துக்கு? ஏங்க இன்றைக்கி உங்களுக்கு பர்த்டே வாங்க, சொல்லவே இல்லை.
ஹலோ,
ஹாப்பி பர்த்டே டி செல்லம்.
Thanks D.
Birthday baby என்ன பண்ணுறீங்க? அம்மா அப்பா விஷ் பண்ணாங்களா?
எங்கடி அவங்க தான் விட்டுட்டு ஊருக்கு போயிருக்காங்களே. ஹே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுடி, அப்பா கால் பண்றாரு.
ஓகே ஓகே டி, இன்னைக்கு ஈவினிங் மாலில் மீட் பண்ணலாம்.
சொல்லுங்கப்பா.
ஹாப்பி பர்த்டே கண்ணா.
அதான் எல்லாரும் என்னை விட்டுட்டு ஊருக்கு போயிட்டீங்களே, அப்புறம் என்ன?
கோச்சிக்காதம்மா, அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு அந்த கபோர்ட் கிட்ட போயேன்.
எதுக்கு?
போமா, சொன்னா கேளுமா.
தேங்க்யூப்பா.
Thanks வேணாம்மா, அப்பா ஊருக்கு போயிட்டேன்னு கோச்சிக்கிட்டல, இப்போ அப்பா உனக்காக எடுத்து கொடுத்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா?
ஓகேப்பா, சாரி, thank you so மச்ப்பா. சீக்கிரம் வந்துருங்க, மிஸ் you.
Miss you Doda. Bye டா, டேக் கேர்.
Bye.
ஹாப்பி பர்த்டேங்க. Wish you many many more happy returns of the டேன்னு சொல்லி கத்துனேங்க. அப்புறம் தாங்க தெரிஞ்சது, நான் மட்டும் தானே பேசுவேன், நீங்கள் தான் என்கிட்ட எதுவுமே பேச மாட்டீங்களே. பரவாயில்லைங்க, எப்படியோ உங்கள் பர்த்டேவாவது எனக்கு தெரிஞ்சுச்சு, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்க. நான் பேசிட்டு இருக்கும்போது கூட ஒரு செகண்ட் என் ஃபோனை எடுத்து பார்த்து நான் பேசிட்டு தான் இருக்கேன்னு சொல்லி நீங்கள் ஒரு வார்த்தை ஹலோன்னு சொல்லிட மாட்டீங்களா? உங்கள் வாய்ஸை நான் கேட்டுற மாட்டான்னு சொல்லி ஏங்குனாங்க. நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் எதுவுமே சொல்லலை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு முடிவு பண்ணது கூட நீங்கள் என்ன லவ் பண்ணணும்னு சொல்லி இல்லைங்க, பசங்களோட உண்மையான லவ் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான். எந்த பையனுமே ஒரு பொண்ணு பின்னாடி வேலை வெட்டி இல்லாமல் சுத்த மாட்டாங்க. நீங்கள் தான் லைஃப்னு நினச்ச ஒரே ஒரு காரணத்தினால தாங்க எல்லாரும் பின்னாடி வராங்க. லைஃப் போச்சுன்னா கிடைக்காதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பேசி முடிக்க போகிறேங்க. உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க. அதே மாதிரி நான் கூட உங்களுக்கு விஷ் பண்ணேங்க, அதை நீங்கள் கேட்கல. It's okay. ஆனால் உங்களுக்காக ஒரு கிஃப்ட் உங்கள் வீட்டுக்கு வெளியே வச்சுருக்கேன், அதைவாது உங்கள் பர்த்டேக்குள்ளே எடுத்துக்கோங்க please.
Hello, I love you டா. I love you so much. நான் உன்னை பார்த்தே ஆகணும்.
கொஞ்சம் திரும்பி திரும்பி பாரு.
Excuse me, காயத்ரிகிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னங்க? ஏய் காயத்ரி, உன்னை தான் கூப்பிடுறாங்க.
மாப்பிள்ள, உன்னை காயத்ரியோட ஃப்ரெண்டு தான் லவ் பண்ணுற மாதிரி தெரியுது.
நானும் பார்த்தேன்டா, காயத்ரி லவ் சொல்லும்போது ஸ்ருதி அழுதா. பாவம், என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, வா பார்த்துக்கலாம். ம்.
இன்னைக்கு எப்படியாவது ஸ்ருதியோட நம்பரை வாங்கிட்டு வா. இவன் ஏன் அவன் நம்பர் கேட்குறான்? ஓகேடா.
Love is life. You miss the love, you miss the life.